லண்டனில் நடந்த ஃபேஷன் வீக் 2025 நிகழ்ச்சியில் பவானி ஜமுக்காளத்தில் தைக்கப்பட்ட ஆடைகளை அணிந்து மாடல்கள் ஒய்யார நடையிட்டது கவனம் ஈர்த்திருக்கிறது. பவானியை சேர்ந்த ஒரு ஏழை கைத்தறி தொழிலாளி உருவாக்கிய ஜமுக்காலம் லண்டனில் ஆடையாக புத்துயிர் பெற்ற சுவாரஸ்யம் குறித்து இப்போது பார்க்கலாம்.
London ஃபேஷன் வீக் 2025 நிகழ்ச்சியில் மாடல்கள் அணிந்திருந்த ஆடைகள் காண்போரை ஈர்த்தது. லண்டனில் ஆடையாக கவனம் பெற்ற இந்த துணியையும் நிறங்களையும் எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்று நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஜமுக்காளமாக பார்த்திருப்பீர்கள். ஆம், இது தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கும் பவானி ஜமுக்காளத்தில் வடிவமைக்கப்பட்ட ஆடைகளாகும். இன்றைக்கு கடினமாக உழைத்தாலும் செலவுகள் அதிகரிப்பால் வருமானம் இல்லாமல் பவானியில் பலரும் கைத்தறி தொழிலை கைவிடும் சூழலில் பிழைப்புக்காக தொழிலை விட முடியாதவர்கள் தறி ஜமுக்காளத்தை நெய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி பெரிய மூலப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த முதியவர் சக்திவேல் தறியும் இசையெழுப்பி வருகிறது. 70 வயதாகும் வேளையில் 4 அடி குழியில் இறங்கி நூல்களை இணைத்து நரம்புகள் வலித்தாலும் நம்பிக்கையோடு ஜமுக்காளத்தை நெசவு செய்கிறார். ஜமுக்காளத்தில் வண்ணங்களை மாற்றி அதில் கிளி, பூக்கள், மயில் போன்ற டிசைன்களை போட்டு கவனம் ஈர்த்தார். உலகிற்கு பவானி ஜமுக்காளத்தை அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற லட்சியத்தை நோக்கிய பயணத்தில் கூடுதல் விலை கிடைக்கவில்லை என்றாலும் புதிய முயற்சிகளை தொடர்ந்தார் சக்திவேல். அவருடைய உழைப்பு கோவையைச் சேர்ந்த ஃபேஷன் டிசைனிங் மாணவிகள் கண்ணில் சிக்க அவர்கள் சக்திவேலை டெல்லியில் கைத்தறி கண்காட்சியில் கலந்து கொள்ள செய்தார்கள். தொடர்ச்சியாக துபாயில் இருக்கும் வந்தவாசியைச் சேர்ந்த ஆடை வடிவமைப்பாளர் வினோ சுப்புராஜா நேரடியாகவே பெரிய மூலப்பாளையத்தில் சக்திவேலை சந்தித்திருக்கிறார். சக்திவேலிடம் பல்வேறு வண்ணங்களிலும் அளவுகளிலும் பவானி ஜமுக்காளங்களை தயாரித்து வழங்க கேட்டிருக்கிறார். அப்படியே ஆர்வமாக சக்திவேல் செய்து கொடுக்க அதை விதவிதமான மாடல் ஆடைகளாகவும் பைகளாகவும் உருவாக்கி ஃபேஷன் ஷோவில் காட்சிப்படுத்தியிருக்கிறார் வினோ. ஃபேஷன் ஷோவில் பாரம்பரிய நடன கலைஞர் வான்மதி ஜெகன் பவானி ஜமுக்காளத்துடன் நடனமிட்டார். லண்டனில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் சக்திவேலையும் பங்கேற்க செய்த வினோ அவரை ராட்டையோடு பாரம்பரிய வேட்டி சட்டையில் அறிமுகம் செய்ய அரங்கமே கைத்தட்டல்களோடு உற்சாக வரவேற்பு அளித்தது. இதுகுறித்து பேசிய வினோ சுப்ராஜா, விதவிதமாக காட்சியளிக்கும் ஆடைகளுக்கு பின்னால் இருக்கும் நெசவாளரின் உழைப்பை காட்சிப்படுத்த சக்திவேலை ஃபேஷன் ஷோவில் அறிமுகம் செய்ததாகவும் இது நெசவாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் எனவும் தெரிவித்தார்.
அந்த பளபளப்புக்கு பின்னாடி, அந்த ஃபேஷனுக்கு பின்னாடி அதை செஞ்சவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன்சியான துணிகளை போடுற ஸ்டார்ஸுக்கு இல்லை பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கு, பெரிய பெரிய ஆளுங்களுக்கு எந்த அளவுக்கு லைம்லைட் கிடைக்குதோ அதே அளவு லைம்லைட் அதை செய்கிறவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் தீவிரமாக நம்புகிறேன். பவானி ஜமக்காலம்னா என்ன அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷனை, ஒரு உரையாடலை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாரும் அப்படின்னா என்னென்னு தேடி போய் பார்க்குறாங்க. I hope இந்த ஊருக்கும், பவானி ஊருக்கும் நெசவாளிகளுக்கும் இது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
சக்திவேலிடம் பேசிய போது நலிவடையும் ஜமுக்காள தொழில் ஆடையாக உலக அளவில் கவனம் பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
நான் நெசவு செய்த அந்த ஜமக்காலத்தை அந்த மாடல் பெண்களுக்கு வடிவமைக்கப்பட்ட அந்த துணிகளை அணிஞ்சு வரக்கூடிய அந்த வேலையில் லேப்டாப் போடுற மாதிரி இப்படியான பல டிசைன்களில் வடிவமைச்சு அந்த ஜமக்கால பையை முதல் முறையாக அறிமுகப்படுத்தினாங்க. அது நல்ல வரவேற்பு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஜமக்காலத்திற்கு முதல் முறையாக உலகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அந்த நிலையை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க. ஒத்துழைப்பும் உதவியும் செஞ்சவங்க வினோ சுப்ராஜா அம்மா அவங்க தான். அவங்களுக்கு இவ்வேளையில் நன்றியை தெரிவிச்சுக்கணும். டாக்டருக்கு, இன்ஜினியருக்கு, எலக்ட்ரானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல், நர்ஸு, இப்படி எல்லாத்துக்குமே ஒரு பாடப்பிரிவு இருக்குது, கல்லூரிகள் இருக்குது. இந்த கைத்தறிக்குன்னு கல்லூரிகளில் வந்து பாடப்பிரிவு உருவாக்கணும்.
பவானியிலிருந்து சென்ற ஜமுக்காளம் லண்டனில் விதவிதமான ஆடைகளாகவும் கைப்பைகளாகவும் காட்சியளித்தது கைத்தறி ஜமுக்காள நெசவாளர்களுக்கு புது வெளிச்சமாகவே பார்க்கப்படுகிறது. தந்தி செய்திகளுக்காக பவானியிலிருந்து செய்தியாளர் மேகநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.